நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா மரகதம் செட் பண்ண ஜோசியர் வந்து நெகட்டிவாக சொல்லி நம்ம பாரதியை ரொம்ப காயப்படுத்திட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஆதி வந்து நம்ம இவர் இருக்கார்ல, அறிவை பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்குமா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம சாரதா அவங்க வீட்டில் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாடியிலேருந்து வந்து ஆதி இறங்கி வராரு. அம்மா நான் வந்து இன்றைக்கி அவுட்டிங் போகிறேம்மா, அதாவது பாரதியை கூப்பிட்டு இன்றைக்கி வெளியில் போகலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே என்னப்பா இப்போ சொல்கிற, முன்னாடியே சொல்லியிருந்தா நம்ம வீட்டு ஜோசியக்காரன் வந்து லேட்டாக வர சொல்லியிருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா இப்போ என்ன இருக்கட்டும், ஜோசியம் கேட்குறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவங்க ஏதாவது புரியாத மாதிரி வித்தியாசமாக சொல்லுவாங்களே, அதை கேட்க இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும், நானும் கேட்டுகிட்டே போயிடுறேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க இருக்காங்க. ஆனால் எடுத்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. அறிவு ஆல்ரெடி அந்த ஜோசியக்காரர் ரெடி பண்ணி, இந்தாயா காசு, நான் சொல்கிற மாதிரி சொல்லு, நீ சொல்கிறத வச்சு எங்கள் வீட்டு மாப்பிள்ளை வந்து கல்யாணமே வேண்டான்னு சொல்லணும், அப்படி நீ சொல்லணும், என்ன சொல்லுவே எது செய்வே எனக்கு தெரியாது, மேலும் உனக்கு காசு வேணால் என்கிட்ட வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சரின்னு ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சு அந்த ஜோசியர் வந்து ரொம்ப நேரமாக வந்து ஜோசியத்தை பார்த்துட்டு அதுக்கடுத்து உண்மையவே சொல்லிடுறாரு. அதாவது இந்த ரெண்டு பேரோட சாதகம் வந்து பயங்கரமாக சூப்பராக பொருந்தி இருக்குதுமா. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு தான், இந்த பொண்ணோட ஜாதகம் தான் இந்த பையனோட உயிரவே காப்பாற்றிருக்கு. இந்த பொண்ணு மட்டும் இல்லைன்னா இந்த பையன் வந்து எப்போயோ இறந்துருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சாரதாவுக்கு வந்து ஷாக் ஆயிடுது. அறிவுக்கும் பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா நம்ம செட் பண்ணாலும் இப்படி நெகட்டிவாக சொல்ல சொன்னால் இப்படி பாசிட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வந்து சொல்கிறாரு, ஜோசியரே கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்கள், கரெக்டாக தான் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு கேட்காரு. இல்லை தம்பி நான் எல்லாமே கரெக்டாக தான் சொல்லுவேன், என் ஜோசியம் வந்து பொய் சொல்லாது, நான் உண்மையை தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் பயங்கரமான பொருத்தம் இருக்குது, யாருக்குமே இல்லாத பொருத்தம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பையனுக்கு அந்த பொண்ணு தான் அப்படின்னு ஆல்ரெடி எழுதியிருக்குமா. அது மட்டும் இல்லாமல் இந்த பையனோட உயிரை காப்பாற்றுறதே அந்த பொண்ணோட ஜாதகம் தான். அதனால் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா சுமூகமாக இருக்கும் உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதிக்கு பயங்கரமான சந்தோஷமாயிருது. உடனே சாரதா வந்து கேட்காங்க, அப்படின்னா கல்யாணம் பண்ணுறதுல எந்த தடங்களும் இல்லையா ஜோசியரே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, எந்த தடங்களுமே இல்லைம்மா, நீ கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர் கிளம்பிடுறாரு. நம்ம ஆதியும் சரிம்மா நானும் பாரதி கூட அவுட்டிங் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வெளியில் வந்துடுறாங்க. உடனே சாரதா வந்து கேட்காங்க அறிவுக்கிட்ட, என்ன அறிவு இப்படி இப்படி சொதப்பிட்டார் இந்த ஜோசியர், நான் தான் அவன்கிட்ட சொல்லிட்டு வர சொன்னேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சொன்னேன்க்கா அவன் என்ன இப்படி பேசிட்டான்னு தெரில, இரு அவனை போய் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராரு. வெளியில் வந்த உடனேயும் அந்த ஜோசியரை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. ஏ ஜோசியரே நான் தான் பணம் கொடுத்தேன் இல்லையா, மேலும் உனக்கு காசு வேணா என்கிட்ட கேளியா, நான் கொடுத்துருப்பேன் இல்லையா, அதை விட்டுட்டு ஏன் இப்படி சொல்லிட்டேன், நான் என்ன சொன்னேன் நீ என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. பக்கத்தில் ஒரு கார் நிற்கி டக்குன்னு பார்த்தா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கார் டோரை திறந்து மாசா வந்து நம்ம ஆதி வந்து இறங்கி வர மாதிரி காட்டுறாங்க. ஏன் மாமா இப்படி தேவையில்லாத வேலை பண்ணுறீங்க, எனக்கு புரியுது, நான் வந்து ஸ்வேதாவை கல்யாணம் பண்ணல, உங்களுக்கு வருத்தம் இருக்குன்னுமோ உண்மைதான், ஆனால் இதில் வந்து ஸ்வேதா தான் லக்கி. நான் வந்து ஸ்வேதாவை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா நான் பாரதியோட நினப்பிலே தான் வாழ்ந்திருப்பேன். இப்போ ஸ்வேதா தனியாக இருக்கிறனால அவளோட வாழ்க்கை தான் நல்லா இருக்க போகுது, அதனால் நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்படி கீழ்த்தரமான வேலையெல்லாம் செய்கிறீங்க, இதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு அந்த பக்கம் இருந்து ஸ்வேதா வந்துடுறாங்க. ஸ்வேதா வந்தோடனையும் ஆதிக்கிட்டே இருந்து அவங்க அப்பாவை காப்பாற்றுறதுக்காக அப்பா என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க, நானே மாமா வந்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டாரு, சரி மாமா சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நானே அமைதியாகிட்டேன், நீங்கள் ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம அறிவு வந்து புரிஞ்சுக்கிட்டு, இல்லைம்மா உன் மேலே உள்ள பாசத்தில் தான் பண்ணிட்டேன், தப்பு தாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி ஒழுங்காக நீங்கள் வந்து மாமா கிட்ட வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்வேதா சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம அறிவு இருக்கார்ல, அவர் வந்து மன்னிச்சிருங்க மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உடனே ஆதி வந்து சொல்கிறாரு, மாமா நான் அது வந்து சும்மா சொல்ல, இதுவும் அவங்களுக்கு தான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை, திருப்பி இது மாதிரி பண்ணீங்க நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. இந்த பக்கம் பார்த்தா நம்ம பாரதி அது மரகதம் அவங்க ஜோசியர் இருக்கார்ல, அவங்க ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஜோசியர் வந்து காசு வாங்கிட்டு மரகதம் சொன்ன மாதிரியே சொல்லிடுறாங்க. அதாவது இந்த பொண்ணுக்கு வந்து தாலி பாக்கியமே இல்லைம்மா, இந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி இந்த பொண்ணை வந்து ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பையன் இறந்துட்டான், அந்த பையன் இறந்ததுக்கு காரணமே வந்து இந்த பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாரதிக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரெண்டாவது கல்யாணம் நீங்கள் பண்ண போகிறீங்க, ரெண்டாவது கல்யாணம் பண்ணாலும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் வந்து கண்டிப்பாக இறந்துருவான், அவனோட உயிர் நம்ம கையில் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணணுமா பண்ண வேண்டாமா நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோசிக்கார் சொல்கிறாரு. உடனே மரகதம் சொல்கிறாங்க, என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் கல்யாணம் எல்லாம் பேசி முடிச்சிட்டோம், இப்போ இப்படி சொல்கிறீங்களே, ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள், அதையாவது செஞ்சு நாங்கள் கல்யாணம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பேசி நடிக்காங்க. உடனே என்னம்மா நான் இவ்வளோ சொல்லியும் நீங்கள் பரிகாரம் கேட்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி ஜோசியர் சொல்கிறாரு. பரிகாரங்கிறது ஒன்று கிடையாதும்மா, இது வந்து உயிர் விஷயம், இந்த விஷயத்தில் வந்து நம்ம விளையாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஜோசியர் சொல்கிறாரு. நம்ம பாரதி அதை கேட்டு வந்து அந்த இடத்த விட்டு ஒன்றுமே பேசாமல் விறுவிறுன்னு அழுதுகிட்டே எந்திரிச்சு வந்துடுறாங்க. எந்திரிச்சு வீட்டுக்கு வந்தோடனே அந்த இடத்துல நின்று நம்ம ஒரு ஜன்னல் ஓரத்தில் நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து மரகதம் வராங்க. மரகதம் வந்துட்டு, பாரதி சாரிம்மா, நான் வந்து நல்லது சொல்லுவாருன்னு தான் கூப்பிட்டு போனேன், அவர் இப்படி சொல்லிட்டாரே அப்படிங்கிற மாதிரி நடிக்கிறாங்க. உடனே நம்ம பாரதி வந்து விடுங்க அத்தை, நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே வந்து மரகதம் சொல்கிறாங்க, சரி நீ வந்து ஆதி தம்பி கூட இன்றைக்கி வெளியில் எங்கேயோ போகிறேன்னு சொன்னேன்ல, நீ கிளம்பு வெளியில் போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை எனக்கு மைண்டு சரியில்லை, பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை முடிச்சிடுறாங்க.